அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மக்களே, ஒரு பெண் குழந்தை ஒரு குடும்பத்தில் பிறந்துட்டாங்க அப்படின்னா நிறைய செலவு இருக்கும் அப்படிங்கிற காரணத்தை காட்டி கள்ளிப்பாலை கொடுத்து கொல்ற ஒரு வழக்கம் இருந்தது. இது முற்றிலும் ஒரு தவறான விஷயம். நம்ம வந்து வன்மையாக கண்டிக்கிறோம் இந்த விஷயத்தை. பட் அதற்கப்புறம் இந்த கள்ளிப்பால் கொடுத்து கொள்வது அப்படிங்கிறது தவறு அப்படிங்கிற விஷயத்தை சட்டத்தை கொண்டு வந்ததுனால கள்ளிப்பால் கொடுத்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு சமாச்சாரம் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து எரடிகேட் பண்ணப்பட்டுச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் பொம்பளை குழந்தை பிறந்துடுச்சு அப்படின்னால் அந்த பொம்பளை குழந்தை, அந்த பெண் குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போகிறப்பையோ இல்லை காலேஜுக்கு போகிறப்பையோ இல்லை கொஞ்சம் பருவம் அடைந்த சமயத்துலேயோ அந்த பெண்ணை வச்சு எப்படிலாம் சம்பாதிக்க முடியும், எப்படிலாம் பொய் வழக்கு போட்டு சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கஷ்டம் வந்துருச்சு அப்படிங்கிறது நாட்டில் பார்க்க முடிகின்றது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக, அதாவது உட்கார்ந்த இடத்துல வேலையே செய்யாமல் 1 கோடி ரூபா சம்பாதிப்பது எப்படி அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதுகிற அளவுக்கு வந்துருச்சு இப்போ நிலைமை. நாட்டை பொறுத்தளவுக்கு ஒரு பெண் குழந்தை இருந்துச்சுன்னா அந்த பெண் குழந்தையை இவன் தொட்டான், அவன் தொட்டான், இவன் இது பண்ணிட்டான், அவன் இது பண்ணிட்டான், முக்கியமாக பள்ளி குழந்தைகளை ஸ்கூலில் வந்து அப்யூஸ் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரியான பொய் வழக்கு வந்து இந்த நாட்டில் அதிகமாக போட்டு அதன் மூலியமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு கும்பல் அதிகமாயிடுச்சு அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது மக்களை. எப்படி வந்து ஒரு பிஸ்கட்டை காட்டினா நாய் வாலாட்டிக்கிட்டு போகுமோ அந்த மாதிரி பணத்தை பார்த்தோன்னா நாக்கை தொங்க போட்டு என்ன வேணால் போய் சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லலாம், பணம் கிடைச்சா போதும், அவங்ககிட்ட இருந்து பணத்தை பிடுங்கினா போதும் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு மனநிலைமை இந்த நாட்டில் ஒரு சில நபர்களுக்கு உருவாகி இருக்கு அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது மக்களே. இது வந்து மிகவும் வருத்தமான விஷயம், வருந்தத்தக்க விஷயம். இப்போது இந்த மாதிரியான ஒரு சமாச்சாரங்கள் நாட்டில் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இன்றைக்கு நான் பார்க்க போகிற வீடியோவில் பார்த்தீங்கன்னா மணிகண்டன் அப்படிங்கிற நபர் இன்றைக்கு ஜெயிலில் எப்படி இருக்காரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பற்றியும், அதுக்கெல்லாம் மேலே புதுச்சேரி அரசாங்கம் மற்றும் புதுச்சேரி போலீஸ் அவங்களுடைய ஃபெயிலியரால் எப்படி ஒரு பள்ளி முடங்கியிருக்குன்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். pondicherry யில் இருக்கக்கூடிய Saint Joseph English higher secondary ஸ்கூலில் மணிகண்டன் அப்படிங்கிற 12th chemistry எடுக்கக்கூடிய ஒரு வாத்தியார் 1ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய ஒரு குழந்தைய பாலியல் சீண்டல் பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அடிப்படையில் போக்சோ வழக்கு பதியப்பட்டு கைது பண்ணப்பட்டிருக்கார். அது மட்டும் இல்லாமல் அந்த ஏரியா நல்லவாடு அப்படிங்கிற ஏரியாவை சார்ந்தவர்கள், சுற்றி உள்ள 18 கிராமத்தை சார்ந்தவர்கள்லாம் மாபை திரட்டிக்கிட்டு வந்து அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு மதிப்பிலான பொருட்களை அடித்து உடைச்சிருக்காங்க, வேணே கலவரம் பண்ணிருக்காங்க. அப்படிங்கிறதை தாண்டி இது ஒரு பர்ஃபெக்ட் பிளான்ட் எக்ஸிக்யூட்டட் ரைட் அப்படிங்கிறதை எப்படி பார்க்க முடிகின்றதுனால், உள்ளே நம்ம கலவரம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதை ப்ரீ பிளான்டாக வந்து ஃபியூஸை மட்டும் பிடுங்கிட்டு அப்புறம் அடித்து உடைச்சிருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது. இப்போ இந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக மணிகண்டன் அப்படிங்கிற நபர் கைது பண்ணப்பட்டிருக்கார் போக்சோவில். இப்போ இவர் இன்றைக்கு ஜெயில் என்ன செஞ்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறதை விசாரித்து பார்க்கும்போது தெரிகிறது, கடந்த 5 நாளாக அவர் ரிமாண்டில் இருக்காரு, பிரிசனில் இருக்காரு. 5 நாட்களாகவே அவர் சாப்பிடவில்லை.
தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்காராம், அழுதுகிட்டே இருக்காரு. பார்க்குற எல்லாருக்கிட்டையுமே, முக்கியமாக ஜெயிலில் இருக்கக்கூடிய அந்த வார்டன் அவங்ககிட்டலாம் போயிட்டு, சார் தயவு செய்து என்னை வந்து நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, நான் எந்த தப்புமே நான் பண்ணலை, நரகமாக இருக்குது இந்த இடம், என்னை வந்து டெஸ்ட் எடுங்க, என்னன்னா டெஸ்ட் எடுத்துக்கோங்க, என்கிட்ட எடுத்து செக் பண்ணி பார்க்க சொல்லுங்க, எடுத்து எந்த தப்புமே நான் பண்ணலையே சார் அப்படின்னு அழுது அழுது பேசிகிட்டு இருக்காராம். ஜெயிலில் இருக்கக்கூடிய நபர்கள் சரிப்பா உங்கள் வக்கீல் வச்சு பேச சொல்லுங்கப்பா பேச சொல்லுங்கப்பான்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. சாப்பிட மறுக்கிறார், தண்ணி மட்டும் குடிச்சிக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிற தகவல் கிடைக்கப்பெறுகின்றது மக்களே. இப்போ இந்த ஒரு நிகழ்வுக்கு யார் காரணம் அப்படிங்கிறத அலசி ஆராய்ச்சி ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது, ஒரு லா அண்ட் ஆர்டர் கெட்டு போயிடும், லா அண்ட் ஆர்டரை காப்பாற்ற முடியல, அதனால ஒரு ஸ்கூலையும் ஒரு வாத்தியாரையும் பலியாடா ஆக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் புதுச்சேரி அரசாங்கமும் போலீஸுடைய ஃபெயிலியர் தான் அதுக்கு காரணம் அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்று பார்க்கணும் மக்களே, அன்றைக்கு அந்த மக்கள், அதாவது நல்லவாடு கிராமத்தை சேர்ந்தவர்கள், நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ பார்த்துருக்கோம், இது எந்த அளவுக்கு பொய் வழக்கு அப்படிங்கிறதை பார்த்துருக்கிறோம். ஸோ இந்த பொய் வழக்கு போடுறதுக்கு வித்திட்டது மட்டும் இல்லாமல் செருப்பை தூக்கி ஒரு அந்த பர்டிகுலர் ஆசிரியர், அதாவது இந்த இதுக்குள்ளே வராங்க, ஸ்கூலுக்குள்ளே வராங்க, நல்லவாடு கிராமத்தை சேர்ந்த இந்த சம்மந்தப்பட்ட பெண்ணுடைய பெற்றோர்கள் ஸ்கூலுக்குள்ளே வராங்க. வந்து கண்ணில் பார்க்குறவங்கெல்லாம் இவரா, இவர் மாதிரி தெரியுதே, இவர் மாதிரி தெரியுதேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு பிடி டீச்சரை ஃபஸ்ட்டு கேட்டு வந்திருக்காங்க. அவர் அன்றைக்கி ஆஃப்ல இருந்திருக்காருன்னொடனே அங்கே ஸ்டெப்பில் இறங்கி வந்த மணிகண்டனை பார்த்து இவர் தானே இவர் தானேன்னு சொல்லிட்டு அந்த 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 குழந்தைகிட்ட ஆமான்னு சொல்ல வச்சு எதுவுமே யோசிக்கல, எதுவுமே பேசல, நேராக போனார், போய் அடிக்கிறாங்க அந்த அந்த மணிகண்டனை. இப்போ இந்த அடிக்கிறப்போ போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது ஸ்கூல் தரப்பு கொடுக்குறாங்க. ஸ்கூல் தரப்பு கொடுத்தோடனே காவல்துறை வந்து அந்த மணிகண்டனை செக்யூர் பண்ணி ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. கூட்டி போகும்பொழுது செருப்பை எடுத்துக்கிட்டு செருப்பால் மணிகண்டனை கிட்டத்தட்ட ஒரு 2 லேடிஸ் 2 ஜென்ஸ் அடிக்கிறாங்க. அப்போ செக்யூர் பண்ணி கூட்டு போகும்பொழுது வேணுகுனே அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் கான்ஸ்டபிள் மேலே செருப்பை தூக்கி அடிக்கிறான் அந்த அந்த குழந்தையுடைய அப்பன். இப்போ இதை வந்து கான்ஸ்டபிளுக்கு சமக்கம் வருது. நான் செக்யூர் பண்ணி கூட்டு போகிறேன், ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடு நான் சொல்கிறேன், நீ என்ன செருப்பு தூக்கி அடிக்கிறியான்னு சொல்லிட்டு இறங்கி லத்தியை வச்சு வெளுகிறார். இப்போது இந்த கான்ஸ்டபிள் அப்படிங்கிற ரேங்கிங்கை நம்ம இழிவுபடுத்தல மக்களே. ஒரு கான்ஸ்டபிள் ரேங்கிங் அப்படிங்கிறது போலீஸில் ரொம்ப லோவஸ்ட் ரேங்க். இவருக்கு இருக்கக்கூடிய அந்த ரோஷம் கூட, திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன், அந்த ரோஷம் கூட ஒரு மாவட்ட கலெக்டருக்கும் சபாநாயகர் செல்வமுக்கும் இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் வருகிறது. ஏன் கேட்குறேன்னா, அடுத்து கலவரம் பண்ணுறாங்க, ஸ்கூல் அடித்து உடைக்கிறாங்க, கிட்டத்தட்ட 8 மணி நேரமாக சாலை மறியல் பண்ணுறாங்க இந்த கும்பல். இது பர்ஃபெக்ட்லி பிளான்டு ரைட். இது நடக்கிறப்போ வெளியே அங்கே ஸ்பாட்டுக்கு வந்து கலெக்டர் வராரு, சபாநாயகர் செல்வம் வராரு. வந்த உடனே அங்கே மக்கள்லாம் கூடி நின்று பேசும்பொழுது எந்தவித விசாரணையுமே இல்லாமல் கலெக்டர் சொல்கிறாரு, ஸ்கூல் இழுத்து மூடி சீல் வச்சிருவாங்க அப்படிங்கிறார். இப்போது இது பேசிக்கிட்டு இருக்கிறப்பவே கலெக்டர் மீதும் கலெக்டர் சபாநாயகர் செல்வம் மீதும் பாட்டில் தூக்கி அடிக்கிறானுங்க அந்த நபர்கள்.
அந்த பாட்டில் அடியை வாங்கிக்கிட்டு கம்முன்னு இருந்திருக்கிறாங்க ரெண்டு பேரும். இப்போ என்ன தோணுதுனால், ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் லோவஸ்ட் ரேங்க்ல இருக்கக்கூடிய கான்ஸ்டபிளுக்கு இருக்கக்கூடிய ரோஷம் கூட ஐஏஎஸ் அதிகாரிக்கும் ஒரு சபாநாயகருக்கும் இல்லையா அப்படிங்கிற ஒரு கொஷின் வருகிறது இந்த இடத்துல. என்ன செஞ்சிருக்கணும் அந்த இடத்துல? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, ஒரு மாணவி, இப்போ 1ஆம் வகுப்பு படிக்கிற மாணவி, அவள் கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி சொல்கிறான்னு சொல்கிறீங்க, இது தனி வழக்கு, இந்த வழக்கு தனியாக போட்டு நீங்கள் இவ்வளோ பெரிய மாவை கூட்டிகிட்டு வந்து ரைட் பண்ணியிருக்கிறீங்க, ஸ்கூல் அடித்து உடச்சிருக்கீங்க, இத்தனை பெண்கள் உள்ள இத்தனை பெண்கள் அடிச்சிருக்கிறாங்க, டீச்சர்ஸ், லேடி டீச்சர்ஸ் அடிச்சிருக்கிறானுங்க. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய offence. So unlawful assembly, riot, இது மாதிரி ஏகப்பட்ட செக்ஷன்ஸை வந்து எஃப்ஐஆர் உடனே பதிவு பண்ணி அந்த பர்டிகுலர் குழந்தையுடைய அம்மா, அப்பன், மாமன், மச்சான், சொந்தக்கார மொத்த பேர் நீங்கள் அரெஸ்ட் பண்ணிருக்கணுமா இல்லையா? அவங்க கத்துவானுங்க தான், ஐயோ நாங்கள் பாதிக்கப்பட்டவங்க. தம்பி அது தனி கேஸ், அது வேற கேஸ், அதை போலீஸ் விசாரிக்கட்டும், இது தனி கேஸ். உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தா மாபை கூட்டு வந்து ரைட் பண்ணுறதுக்கு? இவ்வளோ பெரிய அன்லாஃபுல் அசம்பிளி, இவ்வளோ பெரிய நீ கூட்டத்தை கூட்டுறதுக்கு பர்மிஷன் வாங்கினீங்களா? இல்லை இல்லை. அப்போ அது அஃபென்ஸ் தானே, இது தனி கேஸ். அந்த கேஸ் நீ விக்டிமாக இருக்கலாம், அது போலீஸ் பார்க்கட்டும், விசாரணையில் வரட்டும். இந்த கேஸ் நீ அக்யூஸ்ட் அப்படிங்கிறதை ஒரு மாவட்ட ஆட்சியரும் சபாநாயகரும் உத்தரவு போட்டு இதனை போலீஸ் எக்ஸிக்யூட் பண்ணிக்கணுமா இல்லையா? ஏன் இதை செய்யவில்லை மக்களே? அதில் வந்து சப்போர்ட்டுக்கு வேணா வந்தானா அவனையும் அரெஸ்ட் பண்ணுங்க. ஒரு லா அண்ட் ஆர்டரை காப்பாற்றுறது இதானே அர்த்தம். அப்போ அரெஸ்டே பண்ணாமல் இது வரைக்கும் கலவர வழக்கு அப்படிங்கிறதுல நீங்கள் எந்த வித ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கிறீங்க அப்படிங்கிறது என்ன எதை காட்டுகிறது? இன்னொரு விஷயம் மக்கள், நல்லவாடு கிராமத்துக்குள்ள அந்த அந்த பெண், அந்த ஒரு ஒன்றாவது படிக்கக்கூடிய அந்த ஒரு மாணவி, அதை சுற்றி இருக்கக்கூடிய சொந்தக்காரங்கிட்டேயோ அக்கம் பக்கத்துக்கிட்டேயோ விசாரிப்பதற்காக போலீஸ் போகிறத விட மாட்டேங்கிறாங்க அந்த ஊர் மக்கள். விசாரிக்கக்கூடாது, நாங்கள் பாதிக்கப்பட்டவங்க, எப்படி எங்களை நீங்கள் விசாரிப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்களாமா. இது என்ன மாதிரி மாடல் சூப்பரான்றது நீங்களே பார்த்துங்க. இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்கூலை கலவரம் பண்ணி உடச்சிருக்கானுங்க. அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பேசுகிற வார்த்தை, இந்த ஸ்கூலை வந்து நாங்கள் விரைவில் இழுத்து மூடி சீல் வச்சுருவோம். கலெக்டர் அதே வார்த்தை சொல்கிறார், இந்த ஸ்கூல் இயங்காமல் நாங்கள் பார்த்துக்கொள்வோம், இந்த ஸ்கூலை வந்து அரசுடைமையாக்க வேண்டும். ஒருத்தர் சொல்கிறார், ஒரு எக்ஸ்எம்எல்ஏ நினைக்கிறேன், சம் ஜோக்கர், இந்த ஸ்கூல் அரசுடைமையாக்க வேண்டும், ஒரு ஜோக்கர் பேசுது. அதில் வந்து எல்லா டீச்சர்ஸையும் இதே டீச்சரை வச்சுக்கணுமா வேணாமான்றது அரசு முடிவு பண்ணணும், இல்லை இத்தனை டீச்சர்ஸையும் வெளியே அமுச்சு விட்டு வேறு டீச்சரை போடணும். அது எவன் வீட்டு சொத்தை எவன் ஆட்டையை போடுறது அப்படிங்கிறத இங்கே தெளிவாக பார்க்க முடியுது. நல்ல வேலை மக்களே, அந்த ஸ்கூலுக்கு வந்து இந்த சம்மந்தப்பட்ட பொண்ணோட பேருக்கு சொல்ல மாட்டாங்க பாருங்க, அது சொல்லியிருப்பாங்க விட்டாங்கன்னா.
ஸோ இந்த மாதிரியான ஒரு போக்கு எதை காட்டுகிறது? இப்போ பார்க்குறாங்க, அவ்வளோ பெரிய 18 கிராமத்துலேருந்து வந்து ஒன்று கூடணுன்னு நீங்கள் வந்து அவங்க சாதகமாக நீங்கள் பேசுகிறீங்களான்னு சொல்லிட்டு தான் அதை ஸ்கூலில் உள்ள படிக்கக்கூடிய மாணவிகள்லாம் இறங்கி போராட்டம் பண்ணுறாங்க. நாங்களும் மாபு தானே, நாங்களும் இறங்குறோம், நாங்களும் வந்து போராடுறோங்க ஸ்கூலுக்காக அப்படின்னு போராடுறாங்க. இப்போ இந்த போராட்டத்தில் அந்த மாணவிகள் சம்மந்தப்பட்ட ஸ்கூல் கேர்ள்ஸ் கிட்ட ஹார்ஷாக பிஹேவ் பண்ணியிருக்கிறாங்க காவல்துறைன்றாங்க. இப்போ இது ஏன் பிஹேவ் பண்ண வேண்டும்? உரிமை இல்லையா அவங்களுக்கு? யோசிப்பாங்க மக்கள். இன்றைக்கி இந்த ஸ்கூல் இழுத்து மூடப்பட்டிருக்குது. இப்போது 10th 11th 12th மட்டும் இயங்குறதுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்கா சொல்கிறாங்க. ஆனால் 1ஆம் கிளாஸ்லேருந்து 9ஆம் கிளாஸ் வரைக்கும் உள்ள டீச்சர்ஸ்க்கெலாம் என்ன டென்ஷன் இருக்கும்? பாடம் நடத்தணும், சிலபஸை முடிக்கணும், எக்ஸாம்ஸ் வருதுன்னு டென்ஷன் இருக்கும். அந்த குழந்தைகளோட பேரண்ட்ஸ்க்கு டென்ஷன் இருக்கும், ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, இப்போது எப்படி ஸ்கூல் இயக்க போகிறாங்கன்னு தெரியலையேன்ற டென்ஷன் இருக்கும். இப்போ அடுத்த அட்மிஷன்ஸ் வேறு வரப்போகிறது. இந்த அட்மிஷன்ஸ் அப்போது அந்த ஸ்கூலுக்கு அட்மிஷன்ஸ் குறைய வேண்டும் என்பதற்காகவே பிளான் பண்ணி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்கன்னு தெளிவாக தெரியுது. இப்போ இந்த இடத்துல காவல்துறை அதோடைய போலீஸ் ஃபோர்ஸை பயன்படுத்தி ரயட்டை தடுக்கிறதுக்கு இயலாமை, இன்எஃபிஷியன்சின் காரணமாக அந்த ஸ்கூலை மூடி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் மக்களே? இப்போ அத்தனை குழந்தைங்களுடைய படிப்பு என்னாச்சு? அத்தனை டீச்சர்ஸுடைய பாடம் நடத்தணுன்ற சிலபஸ் முடிக்கணுன்ற எண்ணம் என்னாச்சு? 10th 11th 12th பசங்க ஜென்ரலாக இப்போ நம்ம வந்து ஸ்கூலுக்கு எக்ஸாம் டைமில் போயிட்டு இருக்கிறப்போ நமக்கு பஸ்ஸு கிடைக்கலனாலோ இல்லை வண்டி பஞ்சர் ஆச்சாலோ அதுவே நமக்கு செம டென்ஷனாகவும் படிச்சதெல்லாம் மறந்து போயிடும். அப்படி இருக்கும்பொழுது எக்ஸாம் வரப்போகுது, போர்டு எக்ஸாம் வரப்போகுது. இந்த சமயத்தில் ஸ்கூலை உடச்சிருக்காங்கன்ற அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் அண்ட் ப்ரெஷர் அந்த குழந்தை எவ்வளோ அதிகமாக இருக்கும். அப்போ அந்த குழந்தை சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா? ஏதாவது கவுன்சிலிங் கொடுத்துருக்குறீங்களா? ஏதாவது பண்ணியிருக்கிறீங்களா? எதுவுமே பண்ணாமல் வச்சுருக்கிறீங்க. அதாவது இந்த கூட அரசியல்வாதிகளை பாருங்கள் மக்களே, நல்லவாடு கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு குழந்தையுடைய குடும்பத்துடைய ஓட்டு வேணும் முக்கியம். ஏன்னா அந்த குழந்தையோட குடும்பத்து ஓட்டால் 18 கிராம ஓட்டு தனக்கே வந்துடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூறுகட்ட எண்ணத்தை வச்சுக்கிட்டு 600 குழந்தைகளோட குடும்பத்தில் ஓட்டை இழந்துட்டு இருக்காங்களே அப்படிங்கிறது பார்க்க முடிகின்றது. என்ன நம்ம அரசியல்வாதியை பேசி பார்க்கலாம் ஒரு வாட்டி. இவங்க ஓட்டு தானே முக்கியம் பேசுகிறாங்க, இப்போ இந்த ஓட்டு முக்கியம் இல்லையா அவங்களுக்கு? அப்போ இப்போ இந்த 600 குழந்தைங்களோட பெற்றவங்க, அவங்க சொந்தக்காரங்க, பந்தக்காரங்களாம் ஓட்டுலாம் முக்கியம் இல்லையா? இப்படிப்பட்ட ஸ்கூலை உடச்சிருக்கானுங்க, போலீஸ் இன்எஃபிஷியன்சி பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துருக்குறாங்க, அரசாங்கம் வந்து ஸ்கூலை இழுத்து மூடி வச்சிருக்குது. அப்போ என்ன மாதிரியான பாதுகாப்பு நமக்கு இருக்குது அப்படிங்கிற எண்ணத்தை அங்கே உள்ள மக்களுக்கு ஏற்படுத்தலையா? அதே கலவரம் பண்ண வந்தவங்களை வெளு வெளுன்னு வெளுத்து விட்டு அரெஸ்ட் பண்ணியிருந்தா மக்களுக்கு என்ன சந்தோஷம் வந்திருக்கும்? அப்பா பரவாயில்லப்பா, pondicherry கவர்மெண்ட்டில் யாராவது தப்பான கலவரம் பண்ணாங்கன்னா வெளுத்துருவாங்க பண்ணுற பயம் வந்திருக்குமா இல்லையா? இப்போ இந்த பயம் சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறதே பார்க்க முடிகின்றது மக்களே. நியாயமாக பார்த்தா இந்த இடத்துல ரயட் நடக்கும் பொழுது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸை கூட்டிகிட்டு வந்து அவங்கள வெளுத்துருக்கணும் இல்லையா? டோட்டலாக லாக் பண்ணியிருக்கணும். லாக் பண்ணி மொத்த பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கணும்.
ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்துருக்கங்க, தப்பே இல்லைங்க. ஒரு ஸ்கூலை உடைக்கிறதுக்கு இப்படி ஒரு மாப் வருதுன்னா அப்போ என்ன மாதிரி மனநிலைமை உள்ள மாப் அந்த மாப்? அந்த ஒரு மக்களால் இந்த நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு. ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்துருக்கலாமே, என்ன லா ஆர்டர் கெட்டு போயிட போகுது? தப்பன்னா சுட்டோம், அவ்வளோதான். அந்த ஒரு ஸ்ட்ரிக்டான லா அண்ட் ஆர்டர் என்ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கு அங்கே உள்ள போலீஸுக்கு எஃபிஷியன்சி இல்லாமல் இன்எஃபிஷியன்சியால் உங்கள் ஸ்கூல் இழுத்து மூடிருக்கிறாங்க. அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்கூலு பலியாடாயிடுச்சு, மணிகண்டன் பலியாடாயிட்டாரு. அப்போது அங்கே உள்ள pondicherry உள்ள மக்களுக்கு இந்த கவர்மெண்டாலையும் போலீஸாலையும் என்ன நல்லது நடந்திருக்கு அப்படிங்கிறது பாருங்கள். இன்னொரு பெரிய சந்தேகம் மக்களே, அதாவது ஒரு ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி பேசிட்டு போயிருக்கிறானுங்க, அங்கே போலீஸ் வந்து மணிகண்டனை வந்து செக்யூர் பண்ணுறாங்க. அப்போது அந்த போலீஸ் மேலே செருப்பெடுத்து அடிச்சிருக்கிறானுங்க. அப்போது போலீஸ் அங்கே வெளுத்திருக்கு அவங்க அப்பனை. இந்த விஷயம் இமீடியட்டாக அங்கே உள்ள இன்ட்டுக்கு தெரிஞ்சிருக்கும், இன்ட்டுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. அப்போ இவனுங்க போயிட்டு நான் ஒரு கூட்டத்தை கூப்பிட்டு வரண்டா பாரான்ட்டு போகிறானுங்க. போய் 18 கிராமத்தில் உள்ளவனுக்கும் ஃபோன் போட்டு தான் கூப்பிட்டுருக்க முடியும். இப்போ நேரில் போய் பத்திரிக்கை வச்சுக்க முடியாது, ஃபோன் போட்டு கூப்பிட்டுருக்கணும். அப்போது இந்த ஃபோன் போட்டு இத்தனை பேர் மொபிலைஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்து ரைட் பண்ணுற அளவுக்கு ஒரு டைம் ஸ்பேஸ் இருந்திருக்கு. அந்த டைம் ஸ்பேஸில் இன்ட்டுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கலையா? இப்போ pondicherry இன்ட்டு அவ்வளோ இன்எஃபிஷியன்சி பீப்புளா? ஒரு இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்னா இந்த மாதிரி மொபிலைஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ண தெரிஞ்சிருக்கணும். உடனடியாக வஜ்ரா வேன்லேருந்து ஆளை கூட்டு வந்து இறக்கி ஃபுல்லாக செக்யூர் பண்ணுறக்கமா இல்லையா? ஸ்கூலில் டியர் கேஸ் போட்டுருங்க, ரொம்ப பண்ணால் ஷூட்டிங் ஆர்டர் கொடுங்க, ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அப்போது pondicherry இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்டு அவ்வளோ வீக்காக இருக்குது அப்படிங்கிறதை இந்த இடத்துல நீங்கள் பார்க்க முடிகின்றதா மக்களே? அப்போ இந்த ஸ்கூலை காப்பாற்றுறதுக்குன்னு போலீஸும் கவர்மெண்ட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்திருக்கிறாங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்கன்றதை தாண்டி இதை தடுக்கிறதுக்கு ஒரு வேலையும் பண்ணாமல் இன்ட்டு இருந்திருக்கான்றது இன்னும் கூடுதல் அதிர்ச்சியாக இருக்குது மக்களே. இதெல்லாம் விட பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா, pondicherry உடைய ப்ரைவேட் ஸ்கூல் ஆர்கனைசேஷன்ஸோடைய யூனியன் ஒன்று இருக்கும். அந்த யூனியன் என்ன பண்ணுது? தூங்கிக்கிட்டு இருக்கா? ஏன்னா மக்களே, ஒரு ஸ்கூலில் ஒரு பொய்யான குற்றச்சாட்டை ஒரு ஆசிரியர் மேலே வைக்கிறாங்க, அதை நம்ம விசாரிக்கிறோம். pondicherry யில் உள்ள நிறைய பேர்ட்ட கேட்குறோம், எல்லாருமே சொல்கிற வார்த்தை, சார் இது எல்லாருக்கும் தெரியும் சார், இது பொய் வழக்கு தான், எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியுன்றாங்க. இப்போ எல்லாருக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும்னா ஏங்க ப்ரைவேட் ஸ்கூல் யாருக்குமே தெரியாதா? யூனியன் என்ன பண்ணிட்டுருக்காங்க அப்போது? என்ன பண்ணிருக்கணும் ஆக்சுவலாக? அடுத்தது கால வரையற்ற இழுத்து மூடல் ஸ்கூல்ஸ்லாம் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் எடுக்கணுமா இல்லையா? எப்படிங்க ஒரு ஸ்கூல் அடிச்சு உடைக்கலாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, கவர்மெண்ட் கேட்டுருக்கணுமா இல்லையா? இல்லை எதுக்கு மணிகண்டன் அரெஸ்ட் பண்ணி கேட்டுருக்கணுமா இல்லையா? ஒரு போக்சோ வழக்கு, அந்த வழக்கில் ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட்டே இல்லாமல் ரிமாண்ட் பண்ணிருக்கிறாங்க. எப்படி ரிமாண்ட் பண்ணுறாங்க அதை? இது என்ன மாதிரியான ஒரு சிஆர்பிசி அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க?
அப்போது என்ன பண்ணும் ப்ரைவேட் ஸ்கூல் ஆர்கனைசேஷன்ஸு? ஒன்று, மொட்டு மொத்தமாக ஸ்கூல்ஸ் எல்லா ஸ்கூல்ஸும் pondicherry ஃபுல்லாக ஷட் டவுன் பண்ணிருக்கணும். அப்போது ஒரு அதிர்வு ஏற்பட்டிருக்கும் இல்லையா? எப்பா இந்த நல்லவாடு கிராமம் 18 கிராமம், இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய எந்தெந்த பசங்கள்லாம், அது 12த்தோ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டோ எந்தெந்த பசங்க படிக்குதோ அந்தந்த பசங்களுக்கு வந்து வெளியே அனுப்பிச்சிருங்க, டிசி கொடுத்து வெளியே அனுப்பிச்சிருங்க எல்லாரையும். ஏம்மா நீங்கள் போயிட்டு வந்துருங்க தாயே, ஏனால் உங்கள் கிராமத்துலேருந்து 18 கிராமத்தை சேர்ந்தவங்க தான் வந்து இங்கே அந்த ஸ்கூல் அடித்து உடைச்சாங்க. இப்போ வந்த மாபில் வந்த மக்களுடைய பசங்கள்லாம் எங்கள் ஸ்கூலில் படித்து கூட இருக்கலாம். ஸோ அதனால் எங்களுக்கு இந்த பசங்களை நாங்கள் வச்சுக்கிட்டு நாளைக்கு எங்கள் ஸ்கூல் பாதுகாப்பு இல்லாமல் போயிடக்கூடாது. ஏன்னால் நாளைக்கு நீங்கள் வந்து இங்கே வந்து போராட்டம் பண்ணுவீங்க, கலவரம் பண்ணுவீங்க, அடித்து உடைப்பீங்க, அதை போலீஸ் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம், கவர்மெண்ட் பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம், கவர்மெண்ட் எங்கள் ஸ்கூலில் இழுத்து மூடி சீல் வச்சுருவாங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்து எங்கள் ஆசிரியர் தப்புண்ணாத ஒரு டீச்சரை தூக்கி ரிமாண்ட் பண்ணுவாங்க. இப்போ எங்கே என்ன பாதுகாப்பு இருக்குது? இப்போ எங்கள் சேஃப்டி நாங்கள் தானே பார்த்துக்கணும். அப்போ நீங்கள் இந்த பசங்களும் வேண்டாம், எங்களுக்கு எல்லா பசங்களும் வெளியே போயிருங்க, வேண்டாம், நீங்கள் போய் கவர்மெண்ட் ஸ்கூல் சேர்ந்துக்கோங்க, ஏதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் நீங்கள் போராட்டம் பண்ணுங்கள், அங்கே போய் கலவரம் பண்ணுங்கள், கவர்மெண்ட் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க, எங்களை விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? என்ன பண்ணுறாங்க யூனியன்ஸ் உட்காந்துட்டாங்க. இப்படி ஒரு நாள் செஞ்சிருந்தாங்கனால் அரசாங்கம் திரும்பி பார்த்துருக்குமா மக்களே? இந்த ஸ்கூலை அடித்து உடச்சி எரிச்சவனுங்களையும் பொய் புகார் கொடுக்கணும் பயம் வந்திருக்குமா இல்லையா? எதுவுமே பண்ணல. யோசிச்சு பாருங்க மக்களே, இன்றைக்கி அந்த பசங்க 10th exam இருக்குது, 12th exam இருக்குது, அந்த ஸ்கூல்ஸில் அதுக்கு என்ன மாதிரி மனநிலைமையில இருக்கும்? ஒரு பேசிக்கான கவுன்சிலிங் கொடுக்குறாங்களா? ஸ்கூலை இழுத்து மூடி வச்சிருக்கிறாங்க. இப்படி பல விஷயங்கள் இங்கே இருக்கின்றன. அது ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங் மக்கள். இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி நடந்துச்சு கள்ளக்குறிச்சியில் கன்னியாகுமரியில் உள்ள ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் 2022 நடந்துச்சு, ஜூலை 17 நடந்துச்சு. இதற்கு பிறகு ஹைகோர்ட் மானிட்டடாக இந்த விஷயம் வெளியே வந்து ஹைகோர்ட் என்ன சொல்லிட்டாங்கனால், அந்த ஸ்கூலை ஃபர்ஸ்ட் ரெனோவேட் பண்ணுங்கன்ட்டு ஒரு உத்தரவு கொடுத்தாங்க. ரெனோவேட் பண்ண டைம் கொடுத்தாங்க. கொடுத்ததற்கு பிறகு உடனடியாக 3 செக்கிங் பண்ணாங்க. உங்களுக்கு வந்து audio checking, fire check, plus ஒரு செக் பண்ணாங்க. செக் பண்ணிட்டு எல்லாம் ப்ராப்பராக ஸ்டெபிளைஸ்டாக இருக்குது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாங்க. ஹைகோர்ட் மானிட்டர்ட். கலவரம் பண்ணுவீங்க, ஃபுல் போலீஸை போட்டு செக்யூர் பண்ணாங்க, ஃபுல் போலீஸை போட்டாங்க. ஷிஃப்ட் பேஸில் போலீஸ் ஒர்க் பண்ணாங்க. அங்கே போகிற எல்லா பஸ்லேயும் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் இருப்பார், ஆர்ம்டு போலீஸ் கான்ஸ்டபிள் போட்டு அமிச்சாங்க. ஹைகோர்ட் அமிச்சது. அந்த மாதிரி pondicherry பண்ண முடியாதா? ஒரு படிக்கிற பிள்ளைங்க ஸ்கூலை வந்து நீங்கள் உடைப்பீங்க, இதை பார்த்துட்டு கவர்மெண்ட் வேடிக்கை பார்க்கணுமாடா அப்படிங்கிற கொஞ்சமாவது ரோஷம் pondicherry கவர்மெண்ட்டுக்கு இருக்குதா மக்களே?
அப்படி இருந்தால் அடுத்து இதை பண்ணுவாங்க, ஸ்கூலை ரெனோவேட் பண்ணுவாங்க, அதுக்கு டைம் கொடுப்பாங்க. வித்தின் 2 to 3 days renovate பண்ணிவிட்டு அதற்கு பிறகு அந்த ஸ்கூலுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருப்பாங்க, கொடுக்க வேண்டும். 5th பேஸில் ஒர்க் பண்ண போகிறாங்க. ஏன்னா அன்னைக்கு கலவரம் மட்டும் பார்த்து தான் இருந்தாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு. இப்போ செக்யூர் பண்ணுங்கள் ஸ்கூலை. எத்தனை பஸ்ஸஸ் போகுது, எத்தனை குழந்தைங்களுடைய இடத்துல பஸ்ஸஸ் போகுது, எல்லாருக்குமே இப்போ ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் செக்யூரிட்டி அனுப்பிச்சு விடுங்க. ஏன் கலவரம் பண்ணுற பார்த்துடலாம். இதனை உடனடியாக puducherry அரசாங்கம் செய்ய வேண்டும். அப்படி செய்யலை அப்படின்னால் I am sorry to say மக்களே, puducherry அரசாங்கமும் அங்கே உள்ளக்கூடிய போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் they are most inefficient. அங்கே உள்ள மக்களுக்கு இந்த அரசாங்கத்தாலையும் இந்த காவல்துறையாலையும் எந்த பாதுகாப்பும் இல்லை அப்படிங்கிறதை அவங்க நிரூபிக்கிறாங்கன்னு நம்ம சொல்லலாம். இன்னொரு விஷயம், இது அவங்களுக்கு தான் மிகப்பெரிய ஆபத்து. ஏனால் இன்றைக்கு பள்ளிக்கூடம், நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வருவானுங்க. ஏன்னா என்ன கொம்பு முளைச்சவங்கன்னு பார்த்தீங்கன்னா, எப்பா நம்ம 12 கிராமம் ஒன்று சேர்ந்து போய் கலவரம் பண்ணால் போலீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம், சிச்சின்னு இருப்பாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அதுக்கு அகெயின்ஸ்டாக நம்ம யார் அடித்து உடைக்கிறோமோ அவங்களே இழுத்து மூடி வச்சுருவாங்க, நம்ம தான் கெத்து, போலீஸ் வெத்துன்னு ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பித்த மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இந்த ஸ்கூல், நாளைக்கு ஹாஸ்பிட்டல்ஸ், அடுத்தது போலீஸ் ஸ்டேஷன் அணைஞ்சிருவாங்க, போலீஸ் ஸ்டேஷன் அடுத்து பண்ணுவானுங்க, அடுத்தது டிஜிபி ஆஃபீஸ், அடுத்தது ஸ்ரீலங்கா மாதிரி சிஎம் ஆஃபீஸ் போயிடுவாங்க. இன்றைக்கு இந்த நபர்களை நீங்கள் கடுமையான நடவடிக்கை எடுத்து ஒடுக்கவில்லை என்றால், அடக்கவில்லை என்றால், நாளைக்கு இது நடக்க வாய்ப்பு இருக்கிறது. எப்படி ஸ்ரீலங்காவில் மக்கள் உள்ள போது சிஎம் ஆஃபீஸ்லாம் உடச்சி லூட் பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த 12 கிராம் ஒன்று தான் பண்ண முடியும் அப்படின்னு உள்ள நுழுத்துவானுங்க ஆன்டி சோஷியல் எலமெண்ட்ஸ். சமூக விரோத கும்பல் இதை பார்த்து கொண்டு தான் இருக்கிறது. இன்றைக்கு தெரிஞ்சிருக்கணும், எத்தனை சமூகத்தை பார்த்துட்டுன்னு தெரியணும். அந்த சமூக விரோத கும்பல் அடுத்தது இந்த கும்பலை வைத்து என்ன கலவரம் பண்ணணும் அப்படிங்கிறதை பிளான் செய்யும், அதற்கு பணம் கொடுக்கும், எல்லா வேலையும் நடக்கும் அப்படிங்கிறதை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க puducherry அரசாங்கமே. ஏனால் ஒரு லா அண்ட் ஆர்டர் என்ஃபோர்ஸ் பண்ணுறதுல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய பங்கும், அதை என்ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தின் பங்கும் இருக்கிறது. இன்றைக்கி ஒரு ஸ்கூலுடைய இந்த ஒரு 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 டவுன்ஃபால் அப்படிங்கிறது இந்த ஸ்கூல் டவுன்ஃபால் கிடையாது, அரசாங்கத்தின் downfall, police failure, government's failure. இந்த ஃபெயிலியர் அவங்க சும்மா விடாது, துரத்திக்கிட்டே இருக்கும். ஏனென்றால் இந்த ஃபெயிலியர் தான் இந்த கலவரம் பண்ணுறவங்க சக்ஸஸ். நம்ம என்ன பண்ணாலும் கம்மிட்டு இருப்பாங்கப்பா அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்க தெரிஞ்சு போச்சுனால் நீங்கள் அதுக்கப்புறம் லாவை என்ஃபோர்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அடுத்தது இவர்களை வைத்து இன்னும் அடுத்து என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறதை சமூக விரோத கும்பல் பார்த்துக்கிட்டு இருக்கோம், எக்ஸிக்யூட் பண்ணுவானுங்க. அதற்கேற்றால் போல் pondicherryயில் கலவரம் பண்ண ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னால் which will be very very வேண்டலைஸ்டு எஃபெக்ட் ஆகிடும். இதற்கு இமீடியட்டாக puducherry அரசாங்கம் அந்த பர்டிகுலர் அந்த மாணவியோடைய அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், சொந்தக்காரன், பந்தக்காரன், ஊர்க்காரன் எல்லாரையும் இந்த கலவர வழக்கில் அரெஸ்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு பாதுகாப்பு கொடுத்து ஸ்கூலை இயங்க வையுங்கள். இந்த கலவரத்துடைய கிளியர் பிக்சர் கிடைக்கிற வரைக்கும் இந்த பொண்ணு மாணவியோடைய சொந்தக்காரன், பந்தக்காரன், ஆத்தா, அப்பா எவனுக்குமே பெயிலே கொடுக்காதீங்க. இப்படி ஒரு முறை செய்தால்தான் அடுத்தது கலவரம் பண்ண நினைக்கக்கூடிய எல்லாருக்கும் கொலை நடுங்கும். இல்லை என்றால் I am sorry to say மக்களே, puducherry அரசாங்கம் அண்ட் போலீஸோட இன்எஃபிஷியன்ட்டால் puducherry மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறதே அவங்க மீண்டும் உறுதிப்படுத்த தெரிஞ்சிருக்கும் மக்களே. நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.